Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். உன்னத பாட்டு 4வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய் என்றார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றுமாய் இருக்கிறாய் என்று ஆண்டவர் சபைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உன்னை உன் குடும்பத்தை அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல மறைவு கட்டப்பட்ட நீரூற்றை போல வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஒரு விசேஷித்த அல்லது ஹை லெவல்ல உள்ள ஒரு பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் தனி ஆள் அல்ல. என்னை சுற்றிலும் ஒரு பெரிய அடைக்கப்பட்ட ஸ்தோத்திரம் ஒரு வேலியை கர்த்தர் வைத்திருக்கிறார். மறைவு கட்டப்பட்ட ஒரு வேலியை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அவ்வளவு சீக்கிரமா சாத்தானும் அவனுடைய வல்லமைகளும் உங்களை தொட முடியாது, உங்களை நெருங்க முடியாது. காரணம் ஸ்தோத்திரம், விசேஷித்த ஒரு செக்யூரிட்டி, ஹை பவர் செக்யூரிட்டினால கர்த்தர் என்ன மறைவு கட்டி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, நான் அனாதை, எனக்கு யார் இருக்கிறா, எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது, அப்படிப்பட்ட வேதனையோடு ஒருவேளை இருப்பீங்கன்னா இந்த வார்த்தையை உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ சாதாரண ஆள் அல்ல, உன்னை சுற்றிலும் நான் அடைத்து வைத்திருக்கிறேன், உன்னை சுற்றிலும் மறைவு கட்டி வைத்திருக்கிறேன். உங்க பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வாலிப பிள்ளைகள் ஸ்கூல் காலேஜ் போய்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உலக பிரகாரமான காரியம் எங்க உள்ள வந்துருமோ அப்படின்னு வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? இந்த வார்த்தையை உங்களுக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்க பிள்ளைகளை நான் அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல மறைவு கட்டி பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒரு விசேஷித்த பாதுகாப்புக்கு கீழே வைத்திருக்கிறார்.
சாத்தான் அவ்வளவு சீக்கிரம் உள்ள வர முடியாது. யோபை குறித்து வேதத்தில் வாசிக்க முடியும். யோபுவையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆண்டவர் வேலியடைத்து பாதுகாத்தாரா. இந்த வார்த்தை ஆமென்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்குண்டான சகல காரியங்களையும் கர்த்தர் வேலியடைத்து பாதுகாக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அவன் உள்ள வரணும் அப்படின்னா அவருடைய உத்தரவு இல்லாம உள்ள வர முடியாது. அவருடைய உத்தரவு இல்லாம உங்களையும் உங்க பிள்ளைகளையும் தொடவே முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? யோபினுடைய வீட்டிற்குள்ள ஸ்தோத்திரம் சாத்தான் உள்ள போவதற்கு முன்பதாக ஆண்டவர்கிட்ட போய் உத்தரவு கேட்டானா, நீர் உத்தரவு கொடும், நீ உத்தரவு கொடுத்தா அந்த வேலியை எடுத்தா தான் நான் உள்ள போக முடியும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டானா. அவ்வளவு பெரிய ஒரு செக்யூரிட்டியை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நீங்கள் தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் அனாதைகள் அல்ல. உங்களுக்கு கர்த்தர் விசேஷித்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். பைபிள்ல வாசிக்கிறோம், ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி தேவதூதர்கள் பாதுகாக்கிறார்களா. ஸ்தோத்திரம், எலிசா அந்த மேல் மாடியில் இருக்கும் பொழுது அவனை பிடிப்பதற்கு அந்த வீட்டை சுற்றிலும் போர் சேவகர்கள் வந்தார்கள். வேலைக்காரன் பயந்தான். ஆனால் எலியாவுக்கு தெரியும், நான் தனியாள் இல்லை, எனக்கு ஹை லெவல்ல செக்யூரிட்டி இருக்குது அப்படின்னு எலிசாவுக்கு நல்லா தெரியும். சோத்திரம், அவன் கண்களை திறந்து பார்த்த உடனே அந்த மலைகளை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளோடு தேவ தூதர்களை கர்த்தர் பாதுகாப்பாய் வைத்திருந்தார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நான் சொல்லுகிறேன், உங்களையும் உங்க வீட்டை சுற்றிலும் கர்த்தர் ஒரு பெரிய பாதுகாப்பை வைத்திருக்கிறார். நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டம், நீங்கள் மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. அவ்வளவு சீக்கிரம் உங்க தோட்டத்துக்குள்ள சத்துரு வர முடியாது. இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள, உங்கள் கையின் பிரயாசத்துக்குள்ள அடிக்கடி சத்துரு வருகிறானா? அடிக்கடி இன்னொரு நபர் வந்து கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அடைக்கப்பட்ட தோட்டமாய் உன் வாழ்க்கையை வைத்திருக்கிறேன், உன் குடும்பத்தை வைத்திருக்கிறேன். நான் அடைத்து வைத்திருக்கிறபடியினால் அவ்வளவு சீக்கிரம் அவன் வர முடியாது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? லட்சக்கணக்கான ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து போனார்கள். சோத்திரம், கர்த்தர் அவ்வளவு பாதுகாப்பு வச்சிருந்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எலிசா வாழ்ந்த நாட்கள்ல கரடி வந்துச்சு, தாவீது வாழ்ந்த நாட்கள்ல சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு, சோத்திரம், சர்ப்பங்கள் வந்தது. இவ்வளவு கொடிய மிருகங்கள் எல்லாம் அந்த நாட்கள்ல இருந்துச்சு. ஆனா 40 வருஷம் இரவும் பகலும் வனாந்தரத்துல டென்ட் போட்டு தங்குனாங்க, வனாந்தரத்துல அங்கே இங்கேயும் போனாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட ஒரு சிங்கம் வந்து கடிச்சிச்சு, ஒரு கரடி வந்து 4 பேரை கடிச்சிச்சு, எங்கேயும் அது சொல்லப்படவே இல்லை. காரணம், அவ்வளவு பெரிய பாதுகாப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அடைக்கப்பட்ட தோட்டமாய், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய், சோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றிலும் கர்த்தர் பாதுகாத்தபடியினால் எந்த தீங்கும் உள்ள வரல. பைபிள வாசிக்கிறோம், பலவீனப்பட்டவன் ஒருவனும் கிடையாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் உங்களை அடைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார். உங்க கையின் பிரயாசத்தை அடைக்கப்பட்ட தோட்டமாய் வைத்திருக்கிறார். அவ்வளவு சீக்கிரத்துல மந்திரவாதம் உள்ள வர முடியாது. அவ்வளவு சீக்கிரத்துல பொல்லாப்பு உள்ள வர முடியாது. அவ்வளவு சீக்கிரத்துல வாதை உள்ள வர முடியாது. இந்த வார்த்தைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஒருவேளை இந்த வார்த்தையை அப்படியே பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. என்னையும் என் குடும்பத்தையும் அடைக்கப்பட்ட தோட்டமாய் மாற்றுங்க ஆண்டவரே, மறைவு கட்டப்பட்ட தோட்டமாய் மாற்றுங்க. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உங்கள் மேல், உங்கள் குடும்பத்தின் மேல் பறந்து காக்கிற பறவையை போல பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய நிழலினால் உங்களை பாதுகாக்க போகிறார். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்கள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மறைவு கட்டப்பட்ட தோட்டத்தை போல என் ஜனங்கள் ஆண்டவரை உம்முடைய விசேஷித்த பாதுகாப்பினால் பாதுகாக்கப்படுவதாக. அவருடைய கையின் பிரயாசங்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முழுவதையும் கர்த்தர் மறைவு கட்டப்பட்ட கிணறை போல, அடைக்கப்பட்ட தேவ அக்கினி மதிலை போல இருந்து பாதுகாப்பாய் ரொம்ப சேஃபா நீ நடத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த பாதுகாப்பு இன்னைக்கு உண்டாகட்டும். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது.